ப்ரோ, வாய்ஸை எப்படி டெக்ஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறது? அவ்வளோதானா? வாங்க பார்த்தலாம்.
டேய், யார்ரா நீ?
ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் ஒரு ஆடியோ ஃபைலாக இப்போ நம்ம அதை அப்படியே டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஜஸ்ட் உங்கள் ஃபோன் உள்ள க்ரோம் உள்ள போய்க்கோங்க. க்ரோம் உள்ள போயிட்டு மேலே சர்ச்சில் டிரான்ஸ்கிரிப்டர் சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணணும் ஃபர்ஸ்ட்லேயே ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட் உள்ள போய்க்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரை ஃப்ரீ டிரான்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது கொஞ்ச நாள் ப்ராசஸ் ஆகிட்டோன்னு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு வீடியோவில் இருக்க ஆடியோ ஃபைலை வந்து நீங்கள் டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணணும்னா அப்லோட் டிரான்ஸ்கிரைப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த வீடியோ ஃபைலை டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுமோ அந்த வீடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபைலை செலக்ட் பண்ணிட்டு கீழே லாங்குவேஜ்லாம் இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் அந்த டெக்ஸ்ட் உங்களுக்கு வரணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இங்கிலீஷ்னு எக்ஸாம்பிளுக்கு செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் கொடுத்தோன்னா அது வித்தின் 2 or 3 மினிட்லேயே இந்த மாதிரி டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து பண்ணால் அந்த ஆடியோ ஃபைலை வந்து டெக்ஸ்ட் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுறோம். இப்போ கீழே டவுன்லோட் இருக்கும். அந்த டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் வந்து அப்படியே டவுன்லோட் ஆகிக்கும்.